Mudhalvarin Mugavari நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். 2030ஆம் ஆண்டிற்குள் $1 ட்ரில்லியன் பொருளாதார இலக்கினை நோக்கமாக கொண்டு தமிழ்நாடு அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை எடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா சமீபத்துல சென்னையில் வெற்றிகரமா நடந்து முடிந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டின் மூலமா தமிழ்நாட்டிற்கு பல்வேறு முதலீடுகள் வந்திருக்கு. பல்வேறு தொழில் நிறுவனங்கள் இங்கு தொழில் தொடங்க இருக்காங்க. இதன் காரணமா பலருக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க இருக்கு. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தை முழுக்க தொழில் நகரமாக மாற்ற வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல தமிழ்நாடு அரசாங்கம் செயல்பட்டு இருக்காங்க. ராணிப்பேட்டை மாவட்டத்துல சுமார் 400 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல காலணி உற்பத்தி பூங்கா தொடங்கப்படும் அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்காங்க. அதன் மூலமா 20,000த்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. இப்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தை முழுக்க தொழில் நகரமாக மாற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொழில் சார்ந்த வளர்ச்சிகள் எந்த அளவிற்கு தொடர்ந்து பார்க்கலாம் இன்றைய நிகழ்ச்சியில்.
தொழில் மையங்கன்றது முக்கியமாக வந்து தொழில் மட்டும் செய்கிறது இல்லை, வேலை வாய்ப்பு உருவாக்க வேண்டும்ன்றதுக்கு தான். வேலை வாய்ப்பு அந்த மூலியமாக இல்லாத ப்ரைவேட்டாகவே அவர் ஆரம்பித்த பிறகு, இந்த ஆட்சி ஆரம்பித்த பிறகு இந்த வேலை வாய்ப்பு முகாமில் நடத்தணும். நாங்கள் நாட்டில் முதல்ல முதல்ல வந்து நான் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட அவர் எம்எல்ஏ இருக்கும்போது நாங்கள் ஸ்கூலில் முதல் முதல்ல முகாம் நடத்தினோம், வேலைவாய்ப்பு முகாம். கிட்ட கிட்ட அந்த முகாமில் 28,000 40,000 மேல் வந்து கலந்துக்கினாங்க. 28,000 பேர் அப்படியே இது பதிவு பண்ணாங்க. அன்னைக்கு மட்டும் 4,000 சில்லற பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிது அன்றைக்கி மட்டும். அது மட்டும் இல்லாத 550 பேர் மாற்றுத்திறனாளிங்க கலந்துக்கினாங்க. கிட்டத்தட்ட 85 பேர் அன்றைக்கி மட்டும் வேலை கிடைச்சிது. இந்த மாதிரி தமிழ்நாடு போது மூணாவது வாட்டி நடத்துகிறாங்க ஒரு வாட்டி இந்த மாதிரி உருவாக்கி, அதே மாதிரி இப்போ வர அதில் மட்டும் இது ப்ரைவேட், இது அது மட்டும் கவர்மெண்ட். இப்போ வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ் உங்களுக்கு தெரியும், நிறைய இண்டஸ்ட்ரீஸ் தேடின்னு வர்றாங்க, பல லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. இந்த மாதிரி திட்டங்கள் யாரும் இது வரைக்கும் பண்ணதே கிடையாது, யாரும் செய்ய முடியாத திட்டங்கள். ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு திட்டத்தை அறிவிச்சு செய்து பண்ணிருக்கிறார். அதுதான் இந்த அரசு நமது தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மக்களுக்காக முதல்ல அவர் ஒரே வார்த்தை சொன்னார், ஆட்சி பொறுப்பேற்றவுடன், இது திமுக ஆட்சி அல்ல, இது மக்கள் ஆட்சி, நமது ஆட்சின்னார். ஓட்டு போட்டவனுக்கு நான் தான் முதலமைச்சர், ஓட்டு போடாதவனுக்கு நான் தான் முதலமைச்சர்.
ஓட்டு போடாதவங்க சிந்திக்கணும்னு சொன்னார். அதுதான் இன்றைக்கி எல்லாம் சிந்திக்க, தப்பு பண்ணிட்டுமே ஓட்டு போடாதவங்க சிந்திக்கிறான்.
வணக்கம் சார், என் பேர் ஆனந்தன், பொது மேலாளர், மாவட்ட தொழில் மையம், ராணிப்பேட்டை. இங்கே ராணிப்பேட்டை மாவட்டம் 2019 நவம்பரில் புதுசாக உதயமாகிடுச்சு. உதயமாகி வேலூர் மாவட்டத்திலேருந்து பிரிஞ்சு இங்கே 2021 ஜூலையிலிருந்து தனியாக இயங்கி கொண்டு வருகிறது. இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு முதல் பொது மேலாளராக இந்த அலுவலகத்துக்கு நான் தான் பொறுப்பேற்றிருக்கேன். தமிழக அரசு வந்து இந்த மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாக வேலையற்ற இளைஞருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கம் திட்டம் மூலமாக ஒரு 5 திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது இந்த மாவட்ட தொழில் மையம் மூலமாக. அதில் முதலாவது வேலையில்லா இளைஞருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம், EYGP திட்டம். இந்த திட்டத்தில் வியாபாரம் செய்வதற்காக தொழில் செய்து கொண்டு இருக்கிறோம். அடுத்தபடியாக புதிய தொழில் முனைவோர் நீட்ஸ்ன்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. புதிய தொழில் முனைவோர்களை மேம்பாடுபடுத்துறதுக்காக அந்த ஸ்கீம் பற்றி ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் அவங்களுக்காக அந்த ஸ்கீம் தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இது இல்லாமல் SC ST சமுதாயத்திற்காக அவங்கள வாழ்வாதார முன்னேற்றத்துக்காக தமிழக அரசு இந்த ஆண்டு முதல் கடந்த 1/4/2023 புதிய திட்டமாக இந்த தமிழக அரசு தமிழகம் முழுவதும் இந்த திட்டம் செயல்படுத்தி சீரோடு செயல்பட்டு வருகிறது. அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் கேம்பியன் ஸ்கீம் இந்த திட்டத்தோட பேர். இதை வந்து SC ST என்ற சமுதாய நிறுவனம் அவங்களுக்கு மட்டும் வாழ்வில் முன்னேறதுக்காக இந்த ஸ்பெஷலாக இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க.
என் பேர் வந்து ஸ்ரீனிவாஸ் ரெட்டி. என் கம்பெனி பேர் வந்து ஓவர்சீஸ் லெதர்ஸ். நான் ஆரம்பித்தது வந்து கம்பெனி 1989 ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஒரு டெக்னோக்ராட். நான் படித்தது லெதர் டெக்னாலஜி. 1989 ஆரம்பிக்கும் போது சின்னதாக ஆரம்பித்து படிப்படியாக வந்து இன்றைக்கி வந்து ஒரு 100 crores export பண்ணுற அளவுக்கு வந்து கம்பெனி வந்து உருவாக்கிட்டு இருக்கோம். என் கம்பெனியில் வந்து ஒரு 320 பேர் வந்து வேலை செய்கிறாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து இது ஒரு 50 சென்ட்டில் ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சிட்கோ இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸில் வந்து போட்டுட்டு நார்மலாக வந்து எங்களுக்கு வந்து அலாட்மெண்ட்டு கொடுத்தாங்க. டெக்னோக்ராட்ஸ்க்கு அலாட்மெண்ட் கொடுத்தாங்க.
டிசைன் இப்படி தான். இது ஃபார் ஷூஸ். ஷூஸ். ஆமாம், ஒரு ஃபேஷன் ஷூஸ்க்காக டிசைனே இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. டிஃப்ரெண்ட் ஹேண்ட் டிசைன்ஸு இந்த மாதிரி வந்து ஷூ பண்ணுவாங்க ஃபேஷன்.
அதுக்கப்புறமா வந்து ஒன்று ஒன்றா வந்து டெவலப் ஆகும்போது பக்கத்தில் வந்து இன்ஜினியரிங் யூனிட்ஸ் தான் இருந்துச்சு. அவங்களுக்கும் வந்து இன்ஜினியரிங் யூனிட் வந்து சரியாக பண்ணாமல் அவங்களும் வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க. அப்போ ஒன்று ஒன்றா வாங்கிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணிவிட்டு இதுக்கு உண்டான பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டும் எல்லாமே வந்து நாங்கள் எல்லாமே வந்து இங்கே காமன் CETPயில் மெம்பர்ஸாக இருக்கிறோம். காமன் எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் அதுக்கும் கூட வந்து கவர்மெண்ட்டு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நல்லாவே 15% சப்சிடி கொடுத்துருக்காங்க எக்ஸ்பென்ஷனில். அது வந்து பிளான்ட் நல்லா ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜில் போயிட்டு இருக்கு இப்போது. அதனால நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா முன்னால் எக்ஸ்பென்ஷனுக்கு வந்து பர்மிஷன் இல்லை. இப்போது எஃப்ளூயன்ட் ட்ரீட்மெண்ட் பிளான்ட்ஸில் நல்லா ரன் ஆகிறனால எக்ஸ்பேன்ஷன் வந்து எல்லா இடத்துல கிடைக்கிது. இந்த நிர்வாகம் போயிட்டே இருக்கும்போது வந்து எங்களுக்கு வந்து பேங்க் லோன் வாங்கி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ இப்போ மிஷினரி அப்கிரேஷனுக்காக போயிட்டு இருக்கிறோம் நிறைய. அப்போ வந்து நிறைய வந்து பணம் தேவைப்பட்டது. இதுக்காக வந்து பேங்க் லோன் போய் பேங்க்கில் வந்து லோன் வாங்கிட்டு இருக்கிறோம். இப்போது தமிழ்நாடு அரசாங்கம் வந்து இதுக்கு வந்து எங்களுக்கு வந்து சப்சிடி கொடுக்குறது வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தனால எங்களுக்கு வந்து 50 லட்சம் ரூபாய் வந்து சப்சிடி சாங்ஷன் பண்ணியிருக்காங்க டிக்கில். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது எங்களுக்கு. இதுக்கு உண்டான ப்ரொசீஜருக்கு வந்து இதுக்காக வந்து நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வந்து இங்கே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் டிக்கு ஜெனரல் மேனேஜரும் டிக்கோட ஆஃபீஸர்ஸ் எல்லாமே வந்து எங்களுக்கு ரொம்ப உதவியாக வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக வந்து ப்ராசஸ் பண்ணி ஓரளவுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப டிஸ்போசல் கூட ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணாங்க. இது ரொம்ப எங்களுக்கு வந்து உதவியாக இருக்குது. ஃபர்தராக வந்து நாங்கள் மிஷினரி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கும் ஓல்டு மிஷினரி ரீப்ளேஸ் பண்ண நியூ டெக்னாலஜி போகிறதுக்கு நாங்கள் வந்து சோலார் டோட்டலாக வந்து இது வந்து எனர்ஜி வந்து என்ன சோலாருக்கு மாற்றிட்டு இருக்கிறோம். சோலார் மாற்றுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இதுக்காக வந்து எல்லாருக்கும் வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் வந்து மேல்படியாக வந்து நிறைய பண்ணணும். சப்சிடி வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் தான். இதனால் வந்து இருக்கிறத வந்து திரும்பி வந்து இன்னும் அப்கிரேடேஷன் போகிறதுக்கு ஃபர்தராக பேங்க் லோன்ஸ் இல்லாமல் இது வந்து அகைன் ரீயூஸ் பண்ணலாம் நாங்கள். இப்போ ஃபர்தராக திரும்பி அகைன் பேங்க்கு போய் வாங்குறத விட இந்த 50 லட்சம் அகைன் வந்து திரும்பி இன்னும் ரீஇன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு கவர்மெண்ட் சைடில் வந்து அவேர்னஸ்ஸு எல்லாமே வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டோட கைடன்ஸு எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக கைட் பண்ணுறாங்க. எப்படி பண்ணோம் என்ன பண்ணோன்றதெல்லாம் வந்து கவர்மெண்ட் சைடு வந்து so as far of government concern there is no issues. எல்லா approvals everything is getting faster.
தோல் நிறுவனத்துக்கு வந்து ரொம்ப பேர் போன ஒரு மாவட்டமாக இது விளங்குகிறது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா தோல் ஏற்றுமதியில் ராணிப்பேட்டை மாவட்டத்தை சுற்றி உள்ள இங்கே எல்லா இடத்துலையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு 20% வந்து தோல் உற்பத்தியில் வந்து முக்கிய பங்காக ஒரு தோராயமாக வந்து ராணிப்பேட்டை மாவட்டம் வந்து விளங்குது. இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு வந்து தமிழக அரசு வந்து முதலீட்டு மானியம் வந்து குறு சிறு நடுத்தர தொழில் அனைத்து நிறுவனங்களுக்கும் வந்து முதலீட்டு மானியமாக கொடுக்குறாங்க. இது மானியம் என்னென்னா, இந்த நிறுவனம் வந்து புதுசாக வாங்குகிற மிஷினரியை வந்து 25% வந்து அரசு வந்து மானியமாக கொடுக்குது. அது புதுசாக ஆரம்பிக்கிற நிறுவனம் இருந்தாலும் சரி, விரிவாக்கம் பண்ணுற நிறுவனமாக இருந்தாலும் சரி, 25% தமிழக அரசு மானியமாக கொடுக்குது. இப்போ இங்கே சிட்கோ நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸ் லெதர்ஸ் என்ற ஒரு நிறுவனம் இங்கே அவங்க சிட்கோவில் செயல்படுத்தி இருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கோடி 3.75 கோடிக்கு ஒரு பழைய மிஷினரி வச்சு அவங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் மிஷினரி வச்சு அவங்க செயல்படுத்தியிருந்தாங்க. தற்சமயம் ஒரு 5.5 கோடிக்கு வந்து மிஷினரி புதுசாக வாங்கி எங்கள் அலுவலகத்தில் வந்து அவங்க தெரிவித்தாங்க, வங்கியில் மேலே நாங்கள் லோன் வாங்கியிருக்கோம் சார், எங்களுக்கு வந்து இந்த அரசு மூலிமா ஏதாவது உதவி கிடைக்குமான்னு சொல்லி கேட்கும்போது, ஏற்கனவே எங்கள் கமிஷனர் வந்து இங்கே சுற்றுப்பயணத்தில் மேற்கொள்ளும்போது இந்த அவேர்னஸை நாங்கள் கொடுத்து வந்தோம். அப்போ வந்து அந்த மீட்டிங்கில் அவர் வந்திருந்தார். அப்போ தமிழக அரசு மூலிமா இந்தமாரி முதலீட்டு மானியம் வந்து 25% குறு சிறு நடுத்தர வழங்குவதை தெரிவித்து அந்த தகவல் மூலிமா இந்த அலுவலகத்துக்கு வந்து அவர் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்ட உடனே அவருக்கு இந்த அப்ளிகேஷனை எப்படி பண்ணணும், ஆன்லைனில் எப்படி பண்ணணும், அதுக்கு இன்னும் தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டு அவரை வந்து விடாத சொல்லி எவ்வளோ சீக்கிரமாக கொடுக்கணும்னு சொல்லி அவரை அறிவுறுத்தி அவர் கொடுத்தது அந்த தகவலின் அடிப்படையை டாக்குமெண்ட்டு பிரகாரம் அவருக்கு வந்து தமிழக அரசு வந்து 66 லட்ச ரூபா சேங்ஷன் செஞ்சு அதில் 50 லட்ச ரூபா மானியம் வந்து நாங்கள் விடுவிச்சிருக்கோம். அவர் 30 நாளுக்குள்ளே வந்துருமா அப்படின்னு கேட்டார். நாங்கள் அந்த 30 நாளுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ சீக்கிரம் பண்ணி 30 நாள் டைம் லிமிட்டு அந்தக்குள்ளவே அவருக்கு ப்ராசஸ் பண்ணி அந்த 50 லட்ச ரூபா அவருக்கு நாங்கள் விடுவிச்சோம். விடுவிச்சதில் அவரே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டார். ஏன்னா நாங்கள் தான் அவருக்கு ஃபோன் பண்ணி தகவல் கொடுத்து உங்கள் அக்கௌண்ட்டில் பணம் சேர்ந்துச்சின்னு தகவலை தெரிவித்து அது மேரில் ரொம்ப சந்தோஷம் சார், இவ்வளோ ஸ்பீடாக எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றியும் பாராட்டுகளும் அவர் எங்களுக்கு தெரிவித்தார் சார்.
என் பேர் ராஜா, ராணிப்பேட்டை மாவட்டம், ரத்னகிரி பக்கத்தில் பூட்டுத்தாக்கிலேருந்து வரேன். ஒரு 20 இயர்ஸாக டிரைவராக இருக்கிறேன். ஆக்டிங் டிரைவராக ஓடி இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த தாட்கோவில் எங்களுக்கு மார்னிங் காசோடு தராங்க எஸ்சி கோட்டாக்கு, நீங்கள் வந்து மூவ் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரின்னு அது நான் நெட்டில் மூவ் பண்ணியிருந்தேன். அதுக்கு உண்டானதெல்லாம் பண்ணேன். அப்புறம் டிகே ஆஃபீஸ் கூப்பிட்டுருந்தாங்க என்ன வர சொல்லி வந்து பார்த்தேன். சரி சார் வாங்க உங்களுக்கு லோன் தரலாம் அப்படின்னாங்க. அப்புறம் அவங்க அங்கேருந்து கலெக்டர்கிட்ட கூட்டின்னு போனாங்க. கலெக்டர்கிட்ட மீட்டிங் வச்சாங்க. 2-3 மீட்டிங் அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் சரி சார் அவருக்கு லோன் தரலாம் அப்படின்னு சொல்லி கலெக்டர் மூலிமா சொன்னாங்க. அப்புறம் சிஎம் கிட்ட பரிந்துரை பண்ணாங்க இந்த பேப்பரெல்லாம் கொடுத்து. அப்புறம் சிஎம் லோன் கொடுக்கலாம் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. 7.75 லட்ச ரூபா காரு, 2.75 லட்ச ரூபா மானியம், மீதி தான் சார் நீங்கள் போட்டு கட்டணும் சார் அப்படின்னாங்க. பேங்க்லேயும் இந்த காசு தான் தருவோம் சார், மீதி வந்து நீங்கள் வட்டி போட்டு தான் கட்டணுன்னாங்க. சரி சார் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒத்துக்கின்னு அதுக்கப்புறம் மூவ் பண்ணேன். அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம்லேருந்து இந்த இது கொடுத்தாங்க எனக்கு. இது கொடுத்ததுனால எல்லாருக்கும் எல்லாம் நல்லா சேஃப்டியாக இருக்குது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ எக்ஸ்ட்ரா நான் சம்பாதிக்கிறேன், நல்லா எந்த ஒரு இதுவும் கிடையாது. சிஎம்க்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் மாவட்ட கலெக்டருக்கு இது சொன்னாங்க, அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் டிகே ஆஃபீஸில் அந்த சார் மூவ் பண்ணி தான் எல்லாத்தையும் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாரு, அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். பட் அதுக்கப்புறம் பேங்க்கில் பேங்க் மேனேஜர் வச்சாங்க, அவரும் நான் இது பண்ணார். இவங்க எல்லோரும் பண்ணவே தான் எனக்கு இந்த கார் கிடச்சிது. நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். நான் டிரைவராக போனால் 1000 ரூபா 1500 ரூபா சம்பாதிப்பேன். வண்டி வாங்கறதுலேருந்து 3000 ரூபா 4000 ரூபா சேர்த்து சம்பாதிக்கிறேன்.
செலவெல்லாம் போயிட்டு அது போக நான் மீதிக்கிறது பேங்க்கில் எடுத்து போய் லோன் கட்டணும். இந்த வண்டி கிடச்சது ரொம்ப சந்தோஷப்படுறேன். முதல்வருக்கு தான் நன்றி சொல்லணும். நான் வண்டி கிடைக்குன்னு நினச்சி பார்க்கல. எல்லாரும் ரொம்ப இது பண்ணாங்க, இவ்வளோ சீக்கிரம் கார் வாங்கினீங்களே எப்படின்னே தெரியல அப்படின்னு. இது எல்லாம் மூவ் பண்ணி கொடுத்தது டிக்கி ஆஃபீஸ்லேருந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து தான் மூவ் பண்ணி கொடுத்தாங்க. மெயின் என்னென்னா சிஎம்க்கு தான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். அவர் தான் இந்த அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீம் மூலிமா இவங்களுக்கு இந்த இப்போ தாழ்த்தப்பட்டவங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு இது அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வழி பண்ணி கொடுங்கன்னு சொல்லி மூவ் பண்ணி விட்டது முதல் வந்து சிஎம் தான். முதல்ல சிஎம்க்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நான் எனக்கு மூவ் பண்ணி கொடுத்தது நம்ம கலெக்டர், அவங்க எங்கள் கலெக்டருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் டிக்கி ஆஃபீஸ்லேருந்து டிக்கி சார் அவர் தான் மூவ் பண்ணார். எல்லாத்தையும் மூவ் பண்ணி ரெடி பண்ணி மெயின் கொடுத்தது அவங்க தான். அதுக்கப்புறம் தான் அவங்ககிட்ட எல்லாத்தையும் ப்ராசஸ் பண்ணாங்க. அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பட் அதுக்கப்புறம் பேங்க்லேருந்து அந்த லோன் கொடுத்து அவரும் ரெடி பண்ணி கொடுத்ததுக்கு அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இப்போது இந்த அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் கேம்பெயின் ஸ்கீமில் நம்ம வந்து ராஜா என்ற ஒரு நபர் வந்து மாவட்ட தொழில் மையத்தில் அணுகும்போது சாதாரண ஒரு டிரைவராக இருந்தார். எங்கள் அலுவலகத்தில் வந்து கேட்கும்போது, சார் நான் ஒரு டிரைவராக இருக்கிறேன், என்னை வந்து எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவர், எனக்கு எந்த ஸ்கீமில் எனக்கு வந்து லோன் கிடைக்கும்னு கேட்கும்போது அவருக்கு வந்து நாங்கள் அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் கேம்பெயின் ஸ்கீமில் அப்ளை பண்ணி இங்கே அலுவலகத்திலேயே அவருக்கு ஃபார்ம் கொடுத்து இங்கே அலுவலகம் பண்ணி அவருக்கு வந்து இன்டர்வியூ நேர்முக தேர்வுக்கு வச்சு மாவட்ட ஆட்சியர் தலைவர் அவங்க வந்து அவரை நேர்காணல் செய்து இந்தியன் வங்கி பூட்டுத்தாக்குக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். 7,87,000 ரூபாய்க்கு வந்து 4 சக்கர வாகனத்துக்காக அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்தோம். இதை வந்து வங்கியும் வந்து இதை வந்து அவருடைய வீட்டுக்கு சென்று அவங்கள இன்ஸ்பெக்ஷன் பார்த்து ப்ராசஸ் பண்ணி ஒப்புதல் பெற்று அவங்க வந்து நாங்கள் தமிழக அரசு வந்து 2,75,000 மானியத்துடன் வங்கி கடன் வந்து 5,11,000 ரூபாயை வந்து கடனாக கொடுத்து அவருடைய வாழ்வாதாரத்தை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முன்னுக்கு வந்திருக்கேன். நான் ஒரு சாதாரண தொழிலாளியாக இருந்து ஒரு ஓனராக இருந்து ஓன் கம் டிரைவர், அவரே வந்து டிரைவராகவும் இருந்து வச்சு ஓட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு எங்களுக்கு. இதை கேட்கும்போது தமிழக அரசுக்கு எங்களுக்கும் சரி, மாவட்ட நிர்வாகத்துக்கும் சரி, தமிழக அரசுக்கும் வந்து அவர் சார்பாகவும் எங்கள் மாவட்ட தொழில் சார்பாகவும் நாங்கள் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இது ஒரு பயனுள்ள ஒரு ஸ்கீமாக அந்த பட்ட மக்களுக்கு வந்து பயனடைகிறது வந்து அவர் மூலமாகவும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இது எல்லாருமும் நிறைய பேரும் வந்து இதை பற்றி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
கல்வி எந்த அளவுக்கு முக்கியமோ அது தொடர்பாக வேலைவாய்ப்பும் அதே அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்த நம் ராணிப்பேட்டை மக்கள் அவர்களுடைய விவசாயம் அல்லது தொழில் தொடர்பாக தொழில் செய்ய விரும்பும் கடன் பெறுவதற்கான வாய்ப்பு வசதிகளை நம்ம மாவட்ட தொழில் மையம் மூலமாக ஏற்பாடு செய்து கொடுத்துருக்கோம். இது தவிர தாட்கோ மூலமாகவும் எந்தெந்த மக்கள் தொழில் செய்ய விரும்புகிறாங்களோ அவங்களுக்கு உரிய நலத்திட்டங்களை நம்ம மாவட்டத்தில் செஞ்சு கொடுக்கறதால அவர்கள் சுய தொழில் தொடங்குவதற்கு மானியத்துடன் கூடிய கடன் வசதியை நம்ம வங்கிகள் மூலம் ஒருங்கிணைந்து ஏற்பாடு செய்து கொடுக்கறதால அவர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படுவதோட நம்ம தமிழக பொருளாதாரத்திலையும் நம்ம நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான இது வழிவகையாக அமைஞ்சிருக்கு. அப்படிங்கிறதால மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நம்ம மக்கள் எல்லோருமே அவர்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறாங்க.
நம்ம அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் கேம்பெயின் ஸ்கீமில் ரமேஷ் என்ற ஒரு நபர் வந்து எங்கள் நம்ம அலுவலகத்துக்கு அணுகுனார். அவருக்கும் வந்து கிரேன், நான் வந்து கிரேன் ஆப்ரேட்டர் சார், கிரேன் தொழில் செஞ்சிட்ருக்கேன், எனக்கு வந்து சொந்தமாக தொழில் செய்யணும்னு நான் விருப்பப்படுறேன் சார். அதனால் எங்களுக்கு வந்து இந்த அண்ணல் அம்பேத்கர் பிஸ்னஸ் ஸ்கீமில் எனக்கு வந்து நீங்கள் லோன் வாங்கி கொடுத்து எனக்கு வங்கிக்கு பரிந்துரை செஞ்சு கொடுங்க அப்படின்னு அணுகுனார். அவருக்கும் நாங்கள் வந்து அப்ளிகேஷன் விண்ணப்பத்தை வந்து பரிந்துரை செஞ்சு கலெக்டர் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நேர்காணல் வச்சு அவருக்கு வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் வெள்ளூர் பேங்க் பிரான்ச்சுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்துருந்தோம். அவங்களும் வந்து இதை வந்து பார்த்துட்டு ஸ்பீடாக உடனே பண்ணி இந்த மொபைல் கிரேன் அப்படின்றதுக்காக ப்ராசஸ் பண்ணி அவங்க சேங்ஷனும் கொடுத்துட்டாங்க. 26 லட்ச ரூபாய்க்கு நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி கொடுத்தோம். அது தமிழக அரசு வந்து அவருக்கு 35% மானியத்தை வந்து 9,10,000 ரூபா மட்டும் மானிய தொகையை வந்து தமிழக முதலமைச்சர் கையால் சென்னையில் ஃபங்க்ஷன் வச்சு அவருக்கு மானியத்தை விடுவிச்சாங்க. விடுவித்து இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவரே வந்து அந்த தொழிலை வந்து இங்கே ரொம்ப ராணிப்பேட்டை பொறுத்து பார்த்தீங்கன்னா சிட்கோ இருக்குது, சிப்காட் இருக்குது. இந்த ஏரியா சுற்று வட்டாரத்தில் அவர் வந்து பல நிறுவனத்தில் வந்து அங்கேயே ஏற்கனவே ஆப்ரேட்டராக வேலை செஞ்சதுனால இப்போ அவருக்கு வந்து இந்த தொழில் செய்கிறது நான் போய் கம்பெனியில் ஆர்டர் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி டிரைவராக இருந்ததுனால எல்லா நிறுவனத்துலேயும் வந்து என்னை வந்து தெரியும் சார். அதனால் எனக்கு வந்து ஆர்டர் எடுத்து நான் தொழில் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் இல்லாமல் நல்லா இருக்கேன் சார். எனக்கு வந்து இப்போது வந்து இந்த லோன் கிடைச்சதுலேருந்து என்னுடைய வாழ்வாதாரம் முன்னேறுக்குன்றதை அவர் தெரிவிச்சிருக்கிறார்.
சார் வணக்கம். என் பேர் ரமேஷ். ராணிப்பேட்டை மாவட்ட கலவையிலேருந்து வரேன். நான் ஒரு 15 வருஷமாக சிப்காட்டில் கிரேன் ஆப்ரேட்டர் இருந்தேன். ஒரு 15,000 சம்பளத்தில் வேலை செஞ்சுருந்தேன் சார். என் ஃப்ரெண்டு மூலிமா இந்த மாவட்ட தொழில் மையம் மூலிமா எனக்கு லோன் தராங்க இந்த ஆதி திராவிடர் மூலிமா அப்படின்னாங்க. சரி, அதுக்காக நான் போயிட்டு அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணி இந்த மாதிரி கூப்பிட்றேங்க, நான் வெரிஃபிகேஷன் முடிச்சுட்டு கூப்பிட்றேன்னாங்க. ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க, கலெக்டர் ஆஃபீஸ் மூலிமா இன்டர்வியூ இருக்குது வாங்க அப்படின்னு. சரி, கலெக்டர் ஆஃபீஸ் மூலிமா போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். சரி, வெயிட்டுங்க சொல்லியிருக்காங்க, வெயிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதுக்காக ஒரு மாதமாக வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி முடிச்சுட்டு திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணாங்க. 2 நாளில் கலைஞர் மீட்டிங் இருக்குது, mkstalin முதலமைச்சர் மீட்டிங் இருக்குது சென்னையில், போயிட்டு வரலாம் வாங்கன்னு கூப்பிட்டாங்க. ராஜாஜி அரங்கத்தில் நடந்தது. சரி, அதில் போய் நாங்கள் அட்டன் பண்ணதுனால அப்போவே எனக்கு லோன் சேங்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த மானியத்தோடு அந்த அக்ரிமெண்ட் ஒன்று கொடுத்தாங்க. கொடுத்த உடனே நான் வந்து இங்கே வண்டியை எடுத்தேன். எடுத்து இந்த 5,000 ரூபாய் சம்பளத்தில் வேலை செஞ்சதுனால எனக்கு ஒரு தமிழக முதலமைச்சர் மூலிமா ஒரு லோன் கிடச்சதுனால ஒரு சொந்தமாக ஒரு வண்டி வாங்கினேன். வண்டி வாங்கி இன்றைக்கி 1 லட்ச ரூபா 1,10,000 ரூபாய்க்கு வருமானம் வருது. அப்படி செலவுலாம் போனால் ஒரு 75 ரூபா 80 ரூபா நிற்கிது கைக்கு. இன்றைக்கி நான் ஒரு முதலாளி மாதிரி இருக்கேன். நான் எந்த பிரச்சனையும் யாருக்கும் பதில் சொல்லாமல் எனக்கு வர வேலையை நான் சம்பாரிச்சினேன். நான் நல்லா இருக்கேன் சார். 3 மாதத்தில் எனக்கு இந்த மாதிரி லோன் கிடைக்கும், இந்த மாதிரி நான் ஒரு ஓனர் ஆகும்னு நான் நினச்சதே இல்லை. என்னை மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இது மாதிரி ஸ்கீம் இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. இல்லைன்னா நல்லா இது என்ன மாதிரி இப்போ பின்னாடி வரவங்களுக்கும் இது ஒரு நல்ல எலிஜிபிள் இருப்போம். இதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்த தமிழக முதல்வருக்கு மிக்க நன்றி. இந்த வண்டி வந்து 25 லட்சம் வருது சார். இதை நான் இப்போ வாங்குகிற 5,000க்கு இதெல்லாம் வாங்குகிற முடியாத காரியம். எனக்கு இந்த மாவட்டம் மூலிமா லோன் கிடச்சதுனால 9,10,000 ரூபாய் மானியம் வந்தது சார். 35% மானியம் கொடுத்தாங்க. அது இல்லாமல் 6% வட்டியோடு மானியம் தராங்க. அதனால் எனக்கு இப்போ டியூ கட்டுறதுக்கும் சரி, என்னுடைய வருமானத்துக்கும் நல்ல ரெட்டிப்பான வாய்ப்பாக இருக்குது. நான் இதனால் மேலும் மேலும் தான் முன்னேறதுக்கான வாய்ப்பு இது. எந்த பிரச்சனையும் இல்லை. 3 மாதத்துல 3 மாதம் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல மாதிரியாக போயிட்டு இருக்குது சார். ஆப்ரேட்டரானா நான் 5,000 தான் சார் வாங்கின்னு இருந்தேன். வாங்கிட்டு வீட்டு வாடகை ஒரு 25 கிலோமீட்டர் தள்ளி வந்து இருக்கேன் நான் வேலை செய்கிறதுக்கும். அதனால் வீடு வாடகை எடுத்து இங்கே தங்கியிருந்தேன். இப்போ ஓனர் இருந்தனால எனக்கு வண்டி டியூ போய் எனக்கு ஒரு சம்பளம் ஒரு 30-40 ரூபாய்க்கு நிற்கிது. கடனெல்லாம் போயிட்டு எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதுவாக இருக்கேன். சொந்தமாக இதுக்கப்புறம் என்ன மேலும் மேலும் முன்னேறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது சார். இது வந்து இண்டஸ்ட்ரியலுக்காக அதிகமாக யூஸ் ஆகும் சார். அது இந்த எரெக்ஷன் ஷெட் ஒர்க்கு, இந்த மாதிரி பிரச்சனை, ரோடு கான்ட்ராக்டு, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் நிறைய யூஸ் ஆகுது. இந்த சிப்காட்டில் வந்து இண்டஸ்ட்ரியல் ஏரியா இருக்கிறதுனால கொஞ்சம் இதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது சார். ஆனால் எங்கள் ஊர் பக்கம் கிராமம் தான். அந்த பக்கம் எதுவும் இல்லாதனால நான் இந்த பக்கம் வந்து இருக்கேன். இது போட்டதுனால இப்போ வண்டி வாங்கி 3 மாதம் ஆயிடுச்சு சார். எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல மாதிரியாக எந்த கடன் தொல்லை இல்லாமல் நல்ல மாதிரியாக இருக்கேன். இந்த மாவட்ட தொழில் மையத்தில் எனக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தவங்களுக்கு மிக்க நன்றி. அதே மாதிரி நம்ம தமிழ்நாடு கலெக்டர் ranipettai கலெக்டர் அவங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு மிக்க மிக்க நன்றி தெரிவித்துக்கிறேன். நான் இந்த லோனால் பெரிய ஓனர் ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. நான் மேலும் மேலும் வளர்றதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் உதவி பண்ணதுக்காக ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஆண்டுக்கான இலக்கை வந்து நாங்கள் மாவட்ட தொழில் மையம் வந்து ஒரு கிட்ட நெருங்கிட்டோம். இதில் 2 திட்டத்தில் 100% கிராஸ் பண்ணிட்டோம். யூஐஜிபி திட்டத்தில் வந்து நம்மளுக்கு 58 டார்கெட்டு, அதில் 80 பேருக்கு ஒப்புதல் பெற்று 49 பேருக்கு மானியம் வந்து நாங்கள் சேங்ஷன் வாங்கியிருக்கோம். 50,50,000 ரூபாய்க்கு ஒப்புதல் வாங்கி பெற்றிருக்கோம். அதேமாரி அண்ணல் அம்பேத்கர் ஸ்கீமில் நம்மளுக்கு டார்கெட் வந்து 38 டார்கெட்டுக்கு 54 நபர்களுக்கு நம்ம ஒப்புதல் பெற்று சுமார் 290 லட்சம் ரூபாய் வரைக்கும் 20 பேருக்கு வந்து மானியம் இது வரைக்கும் விடுவிக்கப்பட்டிருக்கு. நீட் ஸ்கீமில் 12 பேருக்கு வந்து 14 டார்கெட்டுக்கு 12 அச்சீவ் பண்ணிட்டோம். இன்னும் 2 வந்து இந்த ஒரு வாரத்துக்குள்ளே அதை அச்சீவ் பண்ணி முடிச்சிருவோம். இதுக்கு வந்து ஒப்புதல் வந்து மானியத் தொகை வந்து 3,00,358 ரூபாய் லட்சத்துக்கு ஒப்புதல் வந்து மானியத்துக்கான ஒப்புதலை பெற்றிருக்கோம். இது இல்லாமல் PMEGP திட்டத்தில் 141 பேருக்கு வங்கியில் லோன் வாங்கி அந்த மானியத் தொகை வந்து 284 லட்சம் ரூபாய்க்கு மானியத் தொகைக்கு சப்சிடி வந்து மத்திய அரசுக்கு கிளைம் பண்ணியிருக்கோம். இது இல்லாமல் PMFMEக்கு 81 பேருக்கு கடன் ஒப்பளிப்பு பெற்று அதில் 41 பேருக்கு 50,83,000 ரூபாய் வந்து மானியம் இது வரைக்கும் விடுவிக்கப்பட்டிருக்கு. புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கும் சரி, தமிழ் மாவட்ட தொழில் மையம் வந்து உதவி செய்து எக்ஸ்பேன்ஷன் விரிவாக்கம் பண்ணுறவங்களுக்கும் இதை வந்து தமிழக அரசு விரிவாக்கம் செய்கிறது. புது ஒரு நிறுவனம் ஒரு குறுந்தொழிலில் ஒரு ஆரம்பிக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் மிஷினரிக்கு 25% மானியம் கொடுக்குது. அது இல்லாமல் மின்சாரம் low tension power tariff LTPT subsidy கொடுக்குது. குறுந்தொழிலுக்கு வந்து ஜென்ரேட்டர் சப்சிடி கொடுக்குது. இந்த மாதிரி புதுசாக ஆரம்பிக்கிறவங்களுக்கு வந்து தொழிலில் வந்து தொய்வு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு வேலைவாய்ப்பும் நம்மளுடைய நாட்டு உற்பத்தி பொருளாதாரம் முன்னேறத்துக்குன்றதுக்காக தான் இந்த மானியமே வந்து தமிழக அரசு கொடுக்குறாங்க. இது இல்லாமல் முக்கியமாக வந்து வேலையற்ற இளைஞருக்கு, படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டத்தில் முக்கிய பங்காக மாவட்ட தொழில் மையம் பங்கு பெறுது. ஏன்னா எங்கேயுமே இப்போ வேலை இல்லைன்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து சொந்தமாக ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா எங்கள் மாவட்ட தொழில் மையத்துக்கு வராங்க. ஏதாவது ஒரு உதவி பண்ணுங்கள் சார் என்ன. ஏன்னா தொழிலுன்னு இருந்தால் வியாபாரம், உற்பத்தி, சேவை தொழில் இந்த 3 விதமான இருக்குது. 3 விதமானத்துக்கு தொழிலுக்குமே நீங்கள் மாவட்ட தொழில் மையத்தில் பண்ணி கொடுக்கறதுக்கு ஒரு வழிவகைகள் இருக்கிறதுனால அனைத்து தரப்பட்ட மக்களும் எங்கள் மாவட்ட தொழில் மையத்தில் அணுகுறாங்க. அணுகும்போது நாங்கள் வந்து எல்லாருக்கும் அப்ளை பண்ணி பேங்குக்கு ரெக்கமெண்ட் பண்ணி கொடுக்குறோம் சார்.
மகத்தான திட்டங்கள். இதுக்கு முன்னெல்லாம் எப்படின்னா, ஒரு அரசுன்னா அரசு தேடி தான் மக்கள் போவாங்க. டெய்லி போவாங்க. திங்கக்கிழமைனா மனுகள் வாங்குவாங்க. அது எங்கே போகும்னு யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இந்த காலம் விட்டு மக்கள் அரசு தேடி மக்கள் போகிறத விட்டுட்டு மக்களை தேடி அரசு, அதுதான் நமது முதலமைச்சர் தளபதி அவர்கள் செய்கிறார். அது காரணம், தேர்தலுக்கு முன்னே உங்கள் தொகுதியில் தளபதின்னு, உங்கள் தொகுதியில் தளபதின்னு வந்தார். வந்து எல்லா இடத்துலையும் மனுகள் வாங்கினார். ஒரு பொட்டில் போட்டார், போட்டினார். நாங்கள்லாம் போட்டுட்டு சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் 100 நாளுக்குள்ளே அதை நிறைவேற்றி காட்டுறேன்னு சொன்னார். ஆட்சி பொறுப்பேற்றார். ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அதுக்கு தனியாக ஒரு துறையாக்கினார், அதிகாரிகளை போட்டார். 100 நாளைக்குள்ள நிறைவேற்றின காட்டின ஒரே முதலமைச்சர்னா கலைஞர் தளபதி அவர்கள் தான், எந்தவித சந்தேகம். அதனால் இப்போ நம்பிக்கை வந்தாச்சு. அவர் பேரில் இந்த மனுகள் கொடுத்தா உடனடியாக, இப்போ மனுகள் கொடுத்தா இப்போ எப்படி தெரியுமா, இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்து இப்போ சொல்ல முதல்வர் இது சொன்னார்ல, இப்போ இந்த இது திட்டம் மக்களுடன் முதல்வர், அங்கே மனுகள் கொடுத்துட்டு போயிட்டா அப்படியே இல்லை, எது எது நிறைவேற்ற முடியுமோ அதை நிறைவேற்றிட்டு அது எதுக்காக உன் மனுவை ரிஜெக்ட் ஆகுதுன்ற காரணத்தை உனக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இது முன்னே எதுவும் நடந்தது கிடையாது. இந்தியாவிலேயே யாரா ஒரு முன்மாதிரியான முதலமைச்சர்னா தளபதி Mk Stalin தான் சொல்கிறாங்க. அது நம்மளோட அதிகமாக வேறு மாநிலத்தில் தான் நம்மளை பற்றி பேசுகிறோம், நம்ம முதலமைச்சர் பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாத இவர் செய்கிற ஒரு ஒரு துறையிலும் செய்கிற திட்டங்களை பின்பற்றுறாங்க மிச்ச மாவட்டங்கள்லாம், மாநிலங்களெல்லாம். இதுதான் நடக்குது. இதுதான் மகத்தான மக்கள் ஆட்சி, இதுதான் தளபதி ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
மீண்டும் ஒரு Mudhalvarin Mugavari நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன்.